நான் வந்து இங்கே கட்சி ரீதியாக பேசல, உங்கள் தொழில் சம்மந்தமாக நான் சில விஷயங்கள் இங்கே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்கள், இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர வேற யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ரூபா அதிகரித்து கொடுத்துருக்காங்களா? நான் 2020 வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, இல்லை ராஜாங்க அமைச்சு பதவி கொடுத்துட்டாங்க, இவருக்கு அனுபவம் பத்தலை, வெறும் 25 வயசு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு. ஆனால் 2020 ஒரு ராஜாங்க அமைச்சு பதவி கொடுத்துருந்தா கூட 6 மாத காலப்பகுதிக்குள்ளார உங்களுக்கு 1000 ரூபா சம்பள உயர்வை நான் கொண்டு வந்தேன், எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ணாமல். அதை எப்படி செஞ்சோம்? சம்பள நிர்ணய சபை ஊடாக செஞ்சோம். சம்பள நிர்ணய சபையில் இப்போ அரசாங்கத்தில் இருக்க ஒரு உறுப்பினர் வந்து சொன்னார், Jeevan Thondaman காட்டி கொடுக்குறாருன்னு. எப்போ? 1350 ரூபா அதிகரிப்பு எடுத்து தரும்போது. ஆனால் இன்னைக்கு ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்னால், இதை நீங்கள் மூணாக பிரித்து பாருங்க. தேர்தலுக்கு முன்னால் தோழர் என்ன சொன்னார்? தேர்தலுக்கு முன்னால் தோழர் சொன்னார், உங்கள் எல்லாருக்கும் 2138 ரூபா சம்பளத்தை கட்டாயம் வழங்குவார். தேர்தலுக்கு அப்புறம் தோழர் என்ன சொன்னார்? 1700 ரூபா சம்பளத்தை கட்டாயம் வாங்குவார். இப்போ என்ன சொன்னார்? தலவாக்கலையில் தோழர் சொல்கிறார், தலவாக்கலையில் நாங்கள் முயற்சி செய்கிறோம். இதுலேயே உங்களுக்கு தெரிய வேணாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கொடுக்குறேன்னு சொல்லும்போது பெருந்தோட்ட நிறுவனத்தோட அதிகமான அளவு சண்டை போட்டோம், இல்லைன்னு சொல்லு, பெரிய அழுத்தம், கொழும்புலையும் போராட்டம் செஞ்சோம். காரணம் வந்து பெருந்தோட்ட நிறுவனங்கள் சொன்னாங்க ஒரு ரூபா அதிகரித்து கொடுக்க மாட்டோம்னு. ஆனால் 350 ரூபா அதிகரித்து கொடுத்துருக்கோம். அன்னைக்கு வந்து சில பேர் சொன்னாங்க, இல்லை எங்களுக்கு 700 ரூபா முழுசாக கொடுத்தப்புறம் தான் நாங்கள் சம்பளத்தை ஏற்றுக்குவோன்னு. அன்னைக்கு நான் சரின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு கணபதி கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் தான் கிடைச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு 1.5 பேர் கிடைக்குதுன்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. 1.5 பேர்னு பார்த்தா 1350 ரூபா 1.5 பேர் வச்சா 3000 கிட்டத்தட்ட தொடுது. இபிஎஃப் இடிஎஃப் எல்லாத்தையும் சேர்த்தா. யோசிச்சு பாருங்க, அது யாருக்கு பலன். ஆனாலும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு வரலாறுல அதிகமான அளவு சம்பளத்தை வாங்கி கொடுத்தது Jeevan Thondaman. நான் Jeevan Thondaman உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது நம்மளுக்கு தீர்வே கிடையாது. நீங்கள் எல்லாரும் யோசிச்சு பாருங்க. மூத்தவங்க நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்தை தான் இன்னைக்கு உங்களோட குழந்தைங்க படுறாங்க. ஆனால் பல்வேறு அரசாங்கங்கள் வந்துருந்துச்சு. இதை நாங்கள் சொன்னால் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் தானே இவ்வளோ காலம் ஆட்சியில் இருந்தீங்கன்னு. அது திணிக்கப்பட்ட வரலாறு. இங்கே இருக்க மூத்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு சில பேர் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் பண்ண எல்லாத்தையும் மறைச்சிட்டு காங்கிரஸ் ஒன்றுமே பண்ணாத மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே தெரியும், பிரஜா உரிமையிலிருந்து சம சம்பளம் ஒரு கட்டத்தில் பெண்களுக்கு சரி சம சம்பளம் கிடைக்கல. சம சம்பளம், பிரஜா உரிமை, கல்விக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் காங்கிரஸ் கொடுத்துச்சு. இன்னைக்கு கூட நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரே ஒரு பழக்கம் தான் இருக்குது, அதான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. எங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறோம், நீங்கள் வாக்களிக்க மாட்டேங்கிறீங்க. சில பேர் வந்து இனிப்பான பொய்யை சொல்கிறாங்க, நீங்கள் நம்பி வாக்களிக்கிறீங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களையும் பொய் சொல்ல சொல்கிறீங்களா? எங்களையும் அரசியல்வாதியாக மாற சொல்கிறீங்களா?
சில பேர் வந்து ஏல விட்டாங்க, நாங்கள் 2000 வீடு கொடுக்குறோம், 3000 வீடு கொடுக்குறோம், எங்களுக்கு வாக்களிங்கன்னு. நான் வெளிப்படையாக வந்து சொன்னேன், நம்மளுக்கு வீடு முக்கியம் கிடையாது. அதை சொன்னதுக்கு சில பேர் என்னை விமர்சிச்சிங்க. ஆனால் உண்மைதான். நீங்கள் இப்போ இந்த கூட்டத்தில் கூட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த கூட்டத்துக்குள்ளார கூட வீடு திட்டம் வந்தால் எல்லாருக்கும் கிடைக்குமா? குறிப்பிட்ட சில பேருக்கு கிடைக்கும். மீதி பேர் என்ன பண்ணுவீங்க? பாருங்க, கட்சி பார்த்து கொடுத்துட்டாங்கன்னு இதே மைக்கு முன்னால் சொல்லுவீங்க. உண்மையா இல்லையா? அது எப்படி நம்ம சமூகத்துக்கு ஒரு தீர்வாக போகும்? ஒரு கட்சிக்காண்டி வேலை செய்யணும்னா வீடு திட்டம் சரி, சமூகத்துக்காண்டி வேலை செய்யணும்னா காணி உரிமை தான் நம்மளுக்கு முக்கியம். ஆனால் நம்மளை என்ன பண்ணுறாங்க, விழிப்புணர்வை நம்ம மத்தியில் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவர்கள் இருக்கும்போது காணி உறுதி பத்திரம் வழங்குறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டாந்தோம். அதுக்கு 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருக்குது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த திட்டம் காணும், 4000 மில்லியன் காணும். ஏன்னா எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன், நிறைய பேர் இந்த விஷயத்த மீடியாவில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாகவே சொல்கிறேன். யார் இந்த நாட்டுக்கு இவ்வளோ காலமாக ஜனாதிபதியாக இருந்திருக்காங்களோ, இருக்காங்களோ, வரப்போகிறாங்களோ, நம்ம மக்களை பற்றி ஒரு துளி விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. இதான் உண்மை. அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க, எல்லாரும் தான், எல்லா ஜனாதிபதி தான் நான் குறை சொல்கிறேன், எல்லாரும் நினைக்கிறாங்க இவங்களுக்கு சம்பளத்தை பற்றி பேசினா, வீட்டை பற்றி பேசினா வாக்களிச்சிருவாங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் சொல்கிறாரு 1000 ரூபா நான் வழங்குறேன்னு. sajith பிரேமதாச சொல்கிறார் நான் 1500 ரூபா வழங்குவேன். நம்மளுக்கு பிரச்சனை 1000 1500 கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தீர்வு வேணுமா, சலுகை வேணுமா? எல்லா இடத்துலையும் நாங்கள் இதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் தீர்வு வேணும்னா நீங்கள் தீர்வை தான் கேட்கணும். நீங்கள் தீர்வை கேட்க மாட்டேங்கிறீங்க, சலுகையை தானே கேட்குறீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு சமூகமாக நீங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து எனக்கு காணி உரிமையை வழங்கினா நாங்கள் இந்த நாட்டின் பிரஜைனா எங்களுக்கு அந்த அங்கீகாரம் வரும்னு நினைச்சீங்கன்னா காணி உரிமையை வழங்குவாங்க. ஆனால் இல்லை, எனக்கு வீடு கிடைச்சா போதும், பக்கத்து வீட்டுக்காரன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்னன்னு நினச்சா, இன்றைக்கி நம்ம மத்தியில் ஒற்றுமை கிடையாது. உங்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாதனால தான் இன்றைக்கி அரசியல் தலைமைகள் மத்தியில் ஒற்றுமை கிடையாது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிரதித்துவம் குறைஞ்சிருக்கு. நான் இங்கே வந்து முன்னாள் அமைச்சர் இவர் அவரெல்லாம் விமர்சிக்க நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களும் என்னோட சகோதரர்கள் தான், நான் அப்படி தான் பார்ப்பேன். அவங்க எவ்வளோ நாள் திட்டட்டும், எவ்வளோ நாள் விமர்சிக்கட்டும். நான் வந்து இன்னொரு கட்சி இன்னொரு உறுப்பினரை விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் அவங்க எல்லாருக்கும் கட்டாயம் அந்த விழிப்புணர்வு வந்தாகணும். இன்றைக்கி நீங்கள் வந்து சலுகைகளை ஏற்றுக்கிறனால தான் உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறது. நீங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு உரிமைகளை எடுத்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு உங்கள் குழந்தைங்க வாழ்க்கை முழுமையாக மாறும். நீங்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்கள், காணி உரிமை என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி இருக்க அரசாங்கம் சொல்கிறாங்க காணி உரிமை நாங்கள் வழங்க தயார், அது தமிழில் சொல்கிறாங்க. ஆனால் சிங்களத்தில் சொல்கிறாங்க வீடு கட்டணும்னு நாங்கள் காணியை வழங்குறோம், அதுக்கு பேர் வீட்டு உரிமை, காணி உரிமை கிடையாது. ஸோ இதிலே புரிஞ்சுக்கங்க, தமிழில் சொல்கிறாங்க தனி வீடு திட்டம் கொண்டாடுறோன்னு, சிங்களத்தில் சொல்கிறாங்க மாடி வீடு திட்டம் கொண்டாடுறோன்னு. இதில் எது உண்மை?
ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை எப்படி பார்க்கணும்னா அரசாங்கத்தை விமர்சிக்கணும் அப்படியெல்லாம் நான் இதை பேசல. ஆனால் உங்களுக்கு யதார்த்தம் தெரியணும். இன்றைக்கி மலையகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ காலம் சரியோ பிழையோ மலையகத்தில் இருக்க அமைச்சர்கள் ஆளுமையோடு செயல்பட்டிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் மலையகம் ஆளுமையை இழந்திருக்கு. இன்னைக்கு மலையகத்தை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் யார் உங்க எல்லாருக்கும் சும்மா சொல்லுங்க பார்ப்போம். யார் அரசாங்கத்தில் இருக்க மலையக அமைச்சர் யார்? ஐயா நான் அரசாங்கத்தில் இல்லை, விட்டா எனக்கு சிவப்பு சட்டையை போட்டு தோழர்னு கூப்பிடுவீங்க போல இருக்கு. இல்லை இல்லை, நான் இப்போ அரசாங்கத்தில் மலையகத்தை பிரதித்துவப்படுத்துகிற அமைச்சர் யார் தெரியல. சரி, மலையகத்தை விடுங்களேன், நான் இன ரீதியாக கூட நான் பேசல. நுவரேலியா மாவட்டத்தில் யார் இருக்கா எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நுவரேலியா மாவட்டத்தில் அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்தி யார் வந்து முகம் கொடுக்க போறா? யாருமே இல்லை. நல்லா பேசுவாங்க. ஆனால் 76 வருஷமா அடிமைகளா வாழ்ந்தீங்க, நாங்கள் வந்து உங்களை காப்பாற்ற வந்திருக்கோம், நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கோம். பாருங்க, இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மகா நடிகர்கள், அதான் உண்மை. சரியா? அழகா பேசி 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 உணர்வுகளை தூண்டி விட்டு வாக்குகளை எடுத்துட்டு ஏமாத்துற கூட்டம் தான் இந்த அரசாங்கம். இது உங்களுக்கு தெரிஞ்சாகணும். எனக்கும் முதல்ல நம்பிக்கை இருந்துச்சு. நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, உங்க யாருக்குமே அரசியல் தெரியாதுன்னு இல்லை. 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்காங்க. வரலாறுல இங்க மூத்தவங்க நீங்க இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. வரலாறுலேயே முதன் முறையாக தனி கட்சி பெரும்பான்மை, யாருக்குமே இப்படி தனி கட்சி பெரும்பான்மை கிடைச்சதில்லை. கோட்டாபய ராஜபக்சே கூட கூட்டணி அமைச்சு தான் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டினாங்களே தவிர தனியா தாண்டல. இப்ப இவங்க தனியா தாண்டி இருக்காங்க. அன்னைக்கு தான் தோழர் வந்திருந்தாரு. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாலே தலவாக்கலையில என்ன சொன்னாரு? நம்மளோட குழந்தைங்க வந்து ரொட்டி தட்டிட்டு இருக்காங்க, நம்மளோட குழந்தைங்க வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க. சரி, அது மட்டும்தான் அவர் கண் பார்வைக்கு தெரிஞ்சிச்சா? ஏன் நம்ம சமூகத்தில் இருக்க வக்கீல்கள் அவர் கண் பார்வைக்கு தெரியல? நம்ம சமூகத்தில் இருக்க டாக்டர்கள் அவர் கண் பார்வைக்கு தெரியல? நம்ம சமூகத்திலிருந்து இன்னைக்கு கோர்ட் ஆஃப் அப்பீல்ல ஒரு நீதிபதி இருக்கார். நான் என்ன சொல்றேன், நம்ம மத்தியில் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. வறுமையை பார்க்குறோமே தவிர நம்ம பெருமையை பார்க்க மாட்டேங்கிறோம். இன்னைக்கு எல்லா சமூகத்திலையும் வறுமை இருக்கு, யாரும் வறுமை இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா சமூகத்திலையும் பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் நம்ம அந்த பெருமையை பார்த்தா மட்டும்தான் நம்மளோட குழந்தைங்க ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க. இன்னைக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களோட குழந்தைங்க கூட நிறைய பேர் அவங்க என்ன சொல்லுவாங்க? நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஆதங்கம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும், இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதங்கத்தில் இப்போ அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது தப்பு கிடையாது, ஜனநாயகம். ஆனால் பிரச்சனை என்னன்னா நம்ம வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வரலாறு வந்து ஒட்டு மொத்தமாக மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து எந்த பாடசாலைகள்லையும் மலையக மக்களை பற்றி எந்த பாடமும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அங்கே அநீதி அளிக்கப்பட்டிருக்க சமூகங்கள் அனைவரோட வரலாறு பாடசாலைகள் புஸ்தகத்தில் இருக்கு. ஆனால் நம்ம சமூகத்தை பற்றி யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
நிறைய பேர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க, இதான் இருக்கிறதுலே ரொம்ப வருத்தமான விஷயம். நிறைய பேர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம வந்து இன்னும் இந்திய பிரஜைகள். அதை விட கொடுமை என்ன? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அடையாளம் முக்கியம். அடையாளம் இருந்தால் தான் உரிமை வரும். ஆனால் வர ஒவ்வொரு ஜனாதிபதியும் சும்மா சம்பளம் வீடு, சம்பளம் வீடு. ஏன் கல்வி, காணி, சுகாதாரம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? நுவரெலியா மாவட்டத்தில் 456 EMA இருக்குது டிஸ்பென்சரி. எத்தனை டிஸ்பென்சரியில் டாக்டர் இருக்காங்க? எத்தனை டிஸ்பென்சரியில் மருந்து இருக்குது? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி ரீதியாக நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த ஏமாத்து வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் வீடு கேட்குறாங்க. நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இந்திய அரசாங்கம் மூலியமாக நம்மளுக்கு 14,000 வீடுகள் கிடைச்சிருக்கு 10 வருஷத்தில், உண்மையா இல்லையா? ஒரு வீட்டின் மதிப்பு இது கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபா, சரியா? 14,000 வீடுகள்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, 30 லட்ச ரூபா ஒரு வீட்டுக்கு. அந்த காசெல்லாம் வச்சு 14,000 வீடு கட்டுறது முக்கியமா, இல்லாட்டி அந்த காசெல்லாம் நம்மள்ட்ட இருக்க பாடசாலைகளுக்கு கொடுத்தா எத்தனை பட்டதாரிகளை உருவாக்க முடியும்? இதான் யதார்த்தம். ஒரு வீடு சில பேர் சொல்கிறாங்க தானே, இவ்வளோ வருஷமாக காங்கிரஸ் இருந்திருக்கு வீடு கட்டல வீடு கட்டலன்னு. நான் இன்னைக்கு ஆதாரபூர்வமாக பாராளுமன்றத்தில் நிரூபித்தேன். 1972 மறைந்த தலைவர்கள் சௌமியமூர்த்தி தொண்டமான், மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான், சந்திரசேகர் அண்ணன், சிவலிங்க ஐயா, இவங்க எல்லாருமே, செல்லசாமி ஐயா உட்பட இவங்க எல்லாருமே 1972 இன்னைக்கு வரைக்கும் 66,000 வீடுகள் கட்டியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர் திகாம்பரம் உட்பட நான் உட்பட. ஸோ சொல்லிட்டே இருக்க முடியாது இந்த பொய்யான விஷயத்தை, வீடு கட்டல வீடு கட்டல. நான் 66,000 வீடுகள் கட்டியும் தீர்வு வரலன்னா பிரச்சனை வீடு இல்லை. ஏன்னா வீடு வந்து சலுகை. காணியை கொடுத்தா நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, காணியை கொடுத்தா உங்களால் வீடு கட்ட முடியுமோ இல்லையோ, உங்கள் குழந்தைங்களால கட்டாயம் வீடு கட்ட முடியும். இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, லைன் அறைகள் இருக்கு. லைன் அறைகளில் ஒரு செவரில் ஒரு இடிப்பு வந்தால் கூட நீங்கள் அதை சரி கட்டணும்னு நினைப்பீங்க. ஆனால் உடனே தோட்ட துறமார் வந்து என்ன சொல்லுவார்? இது எங்களோட குவார்ட்டர், நீ வேலை செஞ்சால் இங்கே வாழ முடியும், வேலை செய்யலைன்னா இந்த தோட்டத்துக்கும் உனக்கு சம்மந்தமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை வீடா தகரமா? பிரச்சனை உரிமைங்க, அடையாளம். அதான் நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். நம்ம ஒவ்வொரு இடத்துல என்ன பண்றோம்? இல்லை அடையாளத்தை விட்டு கொடுக்குறோம், சலுகைகளை எடுத்துக்கிறோம். இதுக்கு நீங்க என்னதான் இங்க நின்று இல்லை தம்பி நீங்க சொல்றது சரின்னு சொன்னா கூட அது உண்மையா வராது. நான் சொல்றது உண்மைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சேவல் சின்னத்துக்கு வாக்களிங்க. ஏன்னா என்னோட நிலப்பாட்டு தான் காங்கிரஸோட நிலப்பாட்டு, காங்கிரஸோட நிலப்பாட்டு தான் இருக்கிற அனைத்து வேட்பாளர்களோட நிலப்பாட்டு. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் சில பிரச்சனைகள் இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லு. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே தொடர்பு ரீதியான பிரச்சனையை தவிர வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஜனாதிபதி அவர்கள் வந்து தலவாக்கலைக்கு வந்தார். நானும் இன்னைக்கும் பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தேன். சரி, ஒரு வேளை வீடு திட்டம் சம்மந்தமாக சொல்லுவார், காணி உறுதி பத்திரம் சம்மந்தமாக சொல்லுவார், இல்லை கல்வி சம்மந்தமாக சொல்லுவார். ஆனால் அவர் வந்து என்ன சொன்னார்? இங்கே அடாவடித்தனமான அரசியலுக்கு முற்றுப்புள்ளி போடுவோன்னு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் செய்கிறது அடாவடித்தனமான அரசியல்னா தோட்டத்தில் முகாமையாளர் செய்கிறது எல்லாமே நம்ம மக்களை அடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வைப்பான், நம்ம உட்காந்து பார்க்கணும். கர்ப்பிணி பெண்களை எட்டி மிதிப்பான், நம்ம பார்க்கணும். புதுசாக கல்யாணம் கட்டிட்டு வந்து அந்த குடும்பமாக வாழ்கிற ஒரு தோட்ட தொழிலாளியின் புள்ள அவங்களோட வீடை ரவுடிகளை வச்சு அடிப்பாங்க, நம்ம வந்து பார்த்துட்ருக்கணும். அது அடாவடித்தனம் இல்லை. அதே மாதிரி நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். என் மேலே அந்த குற்றம் சுமத்துற ஜனாதிபதி அவர்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். முந்தா நேற்று முல்லைத்தீவில் அவரோட அமைச்சர் நடு ரோட்டில் அவரோட சாரதி ஒருத்தர் போட்டு அடிச்சிருக்காரு. ஆனால் அதை வந்து எல்லாம் ஒளிமறைவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் தைரியம் இல்லையா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பேர் அடாவடித்தனம். நாங்கள் போய் யாரையும் வேணும்னே வம்புழுக்கல, பிரச்சனைகள் எல்லாம் செய்யல. பிரச்சனை நடக்கும்போது போய் தட்டி கேட்டோம். தட்டி கேட்கறதுக்கு பேர் அடாவடித்தனம்னா அப்படிப்பட்ட அரசியல் தான் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு அதான் தெரியும். அதே நேரத்தில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து ரவி இருக்காப்புல தெரியும். நான் ரவியை குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாக தான் நான் சொல்கிறேன். வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கேன். அதை நான் இங்கே வெளிப்படையாக மறுபடியும் சொல்கிறேன். உங்களோட வேலை உறுப்பினர் ஆன பிற்பாடு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வீட்டில் உட்கார்றது கிடையாது. ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா முகம் கொடுக்கணும். உங்களால் தீர்வெடுத்து கொடுக்க முடியாது சில இடத்துல. ஆனாலும் ஒரு பிரச்சனை இருந்தால் ஒரு ஆறுதலாக போய் பேசினாலே அவங்க கொடுத்த வாக்குக்கு நீங்கள் கொடுக்குற பெரிய மதிப்பாக தான். அப்படி நீங்கள் இவர் வேட்பாளராக இருக்கிற நம்ம ரவியை உறுப்பினர் ஆக்கி சபைக்கு அனுப்புனீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் பொறுப்பெடுக்கிறேன். கட்டாயம் ரவி உங்களை வந்து சந்திப்பார். ஏன்னா இது நான் வந்து உங்கள்ட்ட வெளிப்படையாக சொல்கிறேன். ரவி எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் இங்கே வந்து ஓட்டு கேட்கணுன்னே அவசியம் இல்லை. சரியா? நீங்களாம் இருக்கிற தைரியத்தில் நான் மற்ற ஏரியா எல்லாத்துக்கும் போகலாம். ஆனால் நான் உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் சொன்னதை தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப சிரமமாக தான் இருக்க போகுது. இதை நான் சும்மா பயமுத்துறதுக்காண்டி சொல்ல, கொரோனா காலப்பகுதியில் எனக்கு தெரியும் நான் என்ன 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 சூழலில் இருந்தேன்னு. என் மக்கள் என் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவு தான் வேலை செய்ய முடிஞ்சுச்சு. இதே கிரட்சில் குழந்தைங்களுக்கு இலவச காலை உணவு திட்டம் கொண்டாந்தோம். 39,000 நிவாரண போதிகள் வழங்கணும். ஆனால் அப்படி பண்ணி கூட ஒரு பரிதாபமான நிலைமை தான். ஏன்னா வறுமை நம்மளை தான் பாதிச்சிச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். தயவு செய்து அது எல்லாரும் கருத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ சேமிக்க ஆரம்பிங்க. தேவையற்ற செலவுகள் நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட வர வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா வந்து இந்த வரி விதிப்பு சம்மந்தமாக பேசியிருக்காங்க. சில பேர் கேட்குறாங்க இதுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம்னு. அமெரிக்கா வந்து இந்த வரி அதிகரித்தா ஏற்றுமதி பொருட்கள் மேலே தான் வரி அதிகரிப்பாங்க. முக்கியமான பொருட்கள் வந்து கார்மெண்ட்ஸ், தேயிலை, ரப்பர்.
மூணுமே நம்ம மக்கள் தான் அதிகமான அளவு வேலை செய்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது கட்டாயம் நிறைய பேருக்கு வேலை நிறுத்தங்கள் ஏற்படும். சம்பள உயர்வு ஒரு கேள்விக்குறியாக மாறும். ஆனால் அதையும் தாண்டி வர முடியும். இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுக்குறோம். அரசியல் ரீதியாக நான் பேசல, முழுமையான ஆதரவு நாங்கள் கொடுக்குறோம். இந்த விஷயத்துலேருந்து மக்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வர. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு பொருளாதாரம் நல்லாவே தெரியும். சர்வதேச உறவும் அவருக்கு இருக்குது. அவரும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, நான் முழுமையாக ஆதரவு தரேன். ஏன்னா இது வந்து JVPயோ NPPயோ CWCயோ UNPயோ கிடையாது, இது இலங்கையர், இது நம்மளோட அடையாளம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு பொதுவான ஒரு பிரச்சனை வரும்போது கட்டாயம் பார்க்கணும் எப்படி பண்ணலான்னு. அதனால தான் நான் சொல்கிறேன், அரசாங்கம் ஒரு பக்கத்தில் முயற்சி செய்யட்டும், ஆனால் நீங்களும் ஒரு பக்கம் பொருளாதார ரீதியாக விழிப்புணர்வோடு செயல்படுங்க. ஏன்னா 90 நாட்களுக்கு அப்புறம் அந்த வரி அதிகரிப்பு வரதான் போகுது. எவ்வளோத்தில் வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ 44%லாம் நடக்கிற காரியம் கிடையாது. 44% அதிகரித்தா நம்ம எல்லாருமே பேக் பண்ணிட்டு திருப்பி இந்தியாவுக்கு போக வேண்டியதான். ஆனால் நான் வந்து போடுற கணிப்பு என்னன்னா, ஒன்று 10% மிஞ்சி மிஞ்சி நம்ம கொஞ்சம் பேசி குறைக்க முடியும். ஆனாலும் ஒரு சின்ன சுமை வரதான் போகுது. அதை நம்ம எப்படியாச்சும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் அதை தாண்டி வர முடியும். இறுதியாக நான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இங்கே உங்கள்கிட்ட நடந்த தேசிய அரசியல் அதெல்லாம் சம்மந்தமாக பேசினேன், அதெல்லாம் விடுங்க சரியா. உங்கள் ஒரு விஷயத்து இந்த மீடியா இருக்குது, அதனால அதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, தேசிய அரசியல் இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. இது உள்ளூராட்சி சபை தேர்தல். இதை வச்சு உங்களுக்கு வீடெல்லாம் கட்டுறதெல்லாம் போய் வேலை, அதெல்லாம் சும்மா போய் சரியா. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலை வச்சு உங்களுக்கு இருக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் முடிக்க முடியும். ஆனால் அதுக்கு காது கொடுத்து கேட்குற ஒரு உறுப்பினர் தான் உங்களுக்கு தேவை. ரவி அப்பேற்பட்ட ஒரு உறுப்பினர். உங்களுக்கு வந்து காணு வெட்டுறதுலேருந்து இந்த ரோடு போடுறதுலேருந்து, சரி ஸ்கூலை சரி கட்டுறதுலேருந்து, வீடுகளில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி கட்டுறதுலேருந்து, உங்களை பேசிக்காக அந்த ஜனநாயக முறையில் உள்வாங்குற வேலை அனைத்தையுமே சபை மூலியமாக பண்ண முடியும். ஸோ கட்டாயம் நீங்கள் எல்லாரும் முழுமையான ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி உங்கள் எல்லார்கிட்டையும். இங்கே கிராம சேவக்கு எப்போ கடைசியாக வந்தார் சார்? இப்போ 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 அதனால தான் சொல்கிறேன். இப்போ அம்மா ஒரே நிமிஷமா அம்மா, ஒரு ஐயா ஒரே நிமிஷம் கேளுங்க. நான் ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்னா, இளைஞர்கள் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. மற்றவங்க எல்லாரை விட இளைஞர்கள் நான் சொல்கிறத தயவு செய்து கேளுங்க. நம்ம சொல்கிறோம் தானே, இவ்வளோ வருஷமாயிடுச்சு நம்மளுக்கு நினச்ச மாதிரி அபிவிருத்தி கிடைக்கலன்னு. முன்னேற்றம் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் வாழ்கிற இடம் அப்படியே இருக்கு, அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் வாழ்கிற இடம் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு அடியில் வர இடம், அரசாங்கத்தால் போய் பேச முடியாது. இவ்வளோ காலம் எங்கள் பலத்தை வச்சு தான் அரசாங்கத்துக்கிட்ட பேரம் பேசி பெருந்தோட்ட நிறுவனத்தை மண்டியிட வச்சோம். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியணும் இந்த விஷயம். ஆனால் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை. அந்த அஸ்திவாரம் எதுனா 1948லேருந்து 77 காலப்பகுதியில் நம்மளுக்கு பிரஜா உரிமை கிடையாது. பிரஜா உரிமை இல்லாத காலப்பகுதியில் நம்ம இலங்கையர்கள் கிடையாது. அப்போ இருக்கும்போது தான் எல்லை நிர்ணயம் செஞ்சாங்க. எல்லை நிர்ணயம் செய்யும் போது அதான் அந்த கிராம சேவக பிரிவு. அப்படி செய்யும் போது அன்னைக்கு நம்ம இலங்கையர்கள் கிடையாது, நம்ம கணக்கில் சேர்த்துக்கல. இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு நீங்கள் ஹம்பாந்தோட்டை போய் பாருங்க, 500 குடும்பங்களுக்கு ஒரு கிராம சேவகர் இருப்பாப்புல. கர்கஸ் வேர்ல்ட் போய் பாருங்க, 8000 பேருக்கு ஒரு கிராம சேவகர். எப்படி வந்து பார்ப்பாரு? ஸோ அதை வந்து இப்போ கிராம சேவக மூலியமாக தான் நம்மளுக்கு அரசாங்கம் மூலியமாக கிடைக்கிற கல்வி, சுகாதாரம், பல்வேறு வரப்பிரசாதங்கள் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நிறைய கிராம சேவகர்கள் வந்து ஊழலில் தான் ஈடுபடுறாங்களே தவிர மக்களுக்கு யாருமே ஒன்றும் செய்யலை. ஒரு ஐடி கார்டு எடுத்து கொடுக்குறதுனா கூட நம்ம இங்கே வந்தால் தான் ஐடி கார்டு வருதே தவிர அவங்களே தானாக வந்து பண்ணுறதில்ல. ஆனால் மற்ற ஏரியாலெல்லாம் உளுந்து உளுந்து பண்ணுவாங்க. சரியா? நான் சொல்கிறது பொய் இல்லையே, உண்மை தானே? அப்படின்னா உங்களுக்கு என்ன புரியுது? உங்கள் பிரச்சனைகளை அறிந்த ஒரே அமைப்பு யாருன்னா காங்கிரஸ் மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க? நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டித்தரோம், நாங்கள் வந்து இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு பொய். உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா இப்போ இந்த கிராம சேவை விஷயம் இப்போதைக்கு தீராது, சரியா? அது வந்து ஒரு நீண்ட நீண்ட தூரம் போனால் தான் தீர்வு எடுக்க முடியும். ஆனால் தற்காலிகமாக பிரதேச சபையில் நீங்கள் ரவியை கொண்டாந்தீங்கன்னா, ரவி சொன்னால் கிராம சேவகம் வந்து தான் ஆகணும். ரவி சொன்னால் இங்கே உங்களுக்கு வேலை நடக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நேரம் பேசிட்டேன், உங்களை வெயிலையும் நிற்க வச்சுட்டேன். அழகான அம்மா, நீங்கள் கருத்துருவீங்க இல்லாட்டி. ஆ சரி சார், வெக்கப்படாதீங்க. இல்லை, ஆனால் தயவுசெய்து நான் இது வரைக்கும் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் மனசில் எடுத்துக்கோங்க. மறுபடியும் உணர்வுகளை வச்சு தவறான முடிவு எடுத்தால் சிக்கலில் போகும். தயவுசெய்து இது எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க.